ஓம் முருகா போற்றி. என் அன்பு செல்வமே, இன்று இரவுக்குள் நீ எதிர்பாராத மகிழ்ச்சி ஒன்று உனக்கு கேட்கப் போகிறது. நல்ல செய்தி உன் செவியில் கேட்கப் போகிறது. கண்மணியே, நீ பட்ட எல்லா கஷ்டமுமே எல்லா துன்பங்களுமே உன்னை விட்டு விலகப் போகுது. உன்னுடைய கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில் தான் இப்போது இருக்கிறாய். எல்லாமே முடிந்து இப்ப நீ வெற்றியை தொடுவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ எந்த கணத்துல இந்த முருகனை நீ நினைத்தாயோ அதற்கு மறுகணமே வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இனி உன்னோட வாழ்க்கையில மகிழ்ச்சியை மட்டும் பார்க்க போகிறாய். உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்தி உன்னை தேடி உன் வீட்டிற்கே இன்று இரவுக்குள் வரப்போகிறது. அதற்கு பிறகு பார், உள்ளம் மட்டும் இல்லாமல் உன்னுடைய இல்லமும் சேர்ந்து மகிழத்தான் போகுது. உன் முருகன் ஒருபோதும் வாக்கு தவற மாட்டேன். உன்னுடைய கர்மவினை அனைத்தையும் அழித்து வேண்டியதை கொடுக்கத்தானே நான் வந்துள்ளேன் என் பிள்ளைக்கு. நீ செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் என்ன செய்கிறோம், எதுக்காக செய்யுங்கிறதுல மட்டும் நீ தெளிவாக இரு. ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறு நேர்ந்து விட்டதுன்னா அது எதனால் நடந்துச்சு, இனி அது நடக்காமல் இருக்கணும்னா என்ன செய்யணுங்கிறத மட்டும் யோசி. அதுதானே உனக்கு வெற்றியை கொடுக்கும். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு தான் பாரேன். யாருக்கும் எப்போ எதுவும் நிரந்தரம் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் வாழ்க்கையை நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்கலைனாலும் அதற்கான முயற்சியை மேலும் அதிகமாக்கு. அந்த முயற்சியை என்மேல் நம்பிக்கையை வச்சு தொடங்கு. இந்த முருகன் இருக்க பயமே, நிச்சயம் உனக்கானதை நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய எண்ணம் முழுவதையும் ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும் போது நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேலேயே உன்னுடைய விருப்பத்தை நான் சுலபமாக நிறைவேற்றித் தருவேன். அந்த நாள் அருகில் வந்துவிட்டது. இன்று இரவுக்குள் தங்கமே, நீ உன்னுடைய திறமையையும் ஆற்றலையும் வளர்த்துக்கிட்டேனா நிச்சயம் இந்த உலகம் உன் பெருமையாக பறைசாற்றத்தான் செய்யும். உனது கெட்ட காலம், ஆபத்து காலம் எல்லாமே இறுதி கட்டத்துக்கு வந்துவிட்டது. இனி எப்போதும் நல்லதையே பெற்று நலமோடு வாழ்வதற்கு உன் முருகன் நான் துணையாக இருக்கப் போகிறேன். இந்த முருகனின் ஆசீர்வாதம் எப்போதுமே உனக்குத்தான் இருக்கு. இன்றோடு உன் கஷ்டகாலம் முடிந்து போய் வெற்றியும் சந்தோஷமும் உன்னை தேடி ஓடி வந்துகிட்டு இருக்கு. நம்பிக்கையோடு காத்திரு, மகிழ்வதற்காக காத்திரு. உன்னுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உனக்கானது வேகமாக இன்று இரவுக்குள் உன்னை வந்து சேரும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா சரணம் சரணம் சரணம்.